போக்கை மாற்றியது சுயமரியாதை இயக்கம் என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு என்ற பெயரிலே ஒரு பத்திரிகையை தொடங்கி அதனுடைய தொடக்கமாகவும் இந்த சுயமரியாதை இயக்கம் அமைந்திருக்கின்றது என்று சொல்வது பொருத்தமானது. இங்கே இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி அதனுடைய சிறப்பான பணிகளை பற்றியெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நான் தமிழகத்தினுடைய ஒரு மூத்த எழுத்தாளர் SV Rajadurai அவர்கள் வா கீதா அவர்களுடன் இணைந்து எழுதிய ஒரு நூலிலிருந்து சில மேற்கோள்களை இங்கே எடுத்துச் சொல்வது பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். Towards a non-Brahmin millennium, from Jyotidas to Periyar என்ற அந்த நூலிலே SV ராஜதுரையும் கீதாவும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த நூலினுடைய தலைப்பை தமிழிலே தர வேண்டும் என்றால் பிராமணர் அல்லாத மில்லினியத்தை நோக்கி அயோத்திதாஸ் முதல் பெரியார் வரை என்ற அந்த புத்தகத்தில் எழுதுகிறார்கள். சுயமரியாதை இயக்கம் ஒரு சித்தாந்த தூண்டுதலாக சாதிகள் மற்றும் வகுப்புகளை கடந்து ஆண்களையும் பெண்களையும் தீவிரமாக அணி திரட்டுவதாக, கிளர்ச்சியாக, எதிர்ப்பு செயலாக, துணிச்சலாக வெடித்த ஒரு சமூகத்தின் ஒரு பார்வையாக, அனைத்து விஷயங்களும் சந்தேகம் மற்றும் விசாரணைக்கு உட்பட்டதுதான், அனைத்து விஷயங்களும் எவ்வளவு புனிதமானவை மற்றும் மீற முடியாதவையாக இருந்தாலும் இடைவிடாமல் விசாரிக்கப்பட்ட போது பெண்கள் குடும்பத்தின் கூற்றுகளையும் சமூகத்தின் பிணைப்புகளையும் புறக்கணித்த போது இளைஞர்கள் விருப்பத்துடன் தனிப்பட்ட செல்வங்களை துறந்து பெரியவர்களை மீறும்போது இதுவரை வெறுக்கப்பட்ட மற்றும் புறக்கணிக்கப்பட்ட ஏராளமான மக்கள் அதுவரை வெறும் தொண்டு, பரிதாபம் மற்றும் தந்தை வெளி கருணை ஆகியவற்றின் பொருள்களாக எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களின் உலகத்தை தலைகீழாக இயக்க உறுதி பூண்டிருந்த ஒரு போராட்டத்தின் கதாநாயகர்களாக நடிக்க கேட்கப்பட்ட ஒரு காலம் என்று எஸ்.வி. ராஜதுரையும் கீதாவும் சொல்கிறார்கள். இது மிக ரத்தன சுருக்கமாக சுயமரியாதை இயக்கம் தமிழ்நாட்டிலே எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது என்பதை மிக தெளிவாக சொல்கிறது. அதுவரை யாரும் கேள்வி கேட்காத விஷயங்களை எல்லாம் கேள்வி கேட்க தூண்டியது சுயமரியாதை இயக்கம். பெண்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தந்தது சுயமரியாதை இயக்கம். பெண்களுக்கு சொத்திலும் பங்கு உண்டு என்று பிரகடனப்படுத்தி அதை அமுல்படுத்தியது சுயமரியாதை இயக்கம். இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்கள் மட்டுமல்ல, ராஜதுரையும் கீதாவும் மட்டுமல்ல, இன்னொரு ஆசிரியர் அவர் மங்கள முருகேசன். தோழர் திருமாவளவன் அவர்களை வரவேற்கின்றோம். மங்கள முருகேசன் எழுதிய ஒரு நூல் self respect movement in Tamil Nadu 1920 to 1940. இந்த மங்கள முருகேசனுடைய நூலிலும் அவர் இந்த சுயமரியாதை இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு சுய பெருமிதத்தை ஏற்படுத்தியது. அது இங்கே மிகப்பெரிய அளவிலே கோலோச்சிய ஒரு சாதிய ஆதிக்கத்தை சுக்குநூறாக உடைத்தது. மிக முக்கியமாக விதவைகள் மறுமணம் என்பது பேசப்படாத ஒரு பொருளாக இருந்த தமிழ்நாட்டிலே விதவை மறுமணத்தை அங்கீகரித்த, அதை ஊக்குவித்த ஒரு இயக்கமாக இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய சுயமரியாதை இயக்கம் அமைந்தது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகளார் விதவைகள் மறுமணத்தை மிகப்பெரிய அளவிலே ஆதரித்தார்கள். பிறந்த குழந்தை பெண் குழந்தை என்றால் அதை புதைத்த சமூகத்தில் பெண் குழந்தையை பெற்றெடுத்தவர் மிக உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடியவர் என்று சொன்னார்கள். அதே போன்று இந்த சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியாரால் வழிநடத்தப்பட்டு தமிழ்நாட்டிலே அதுவரை விடோ மேரேஜ் என்று சொல்லக்கூடிய விதவை மறுமணம் இல்லாத ஒரு சூழலில் அந்த விதவை மறுமணத்தை ஊக்குவித்தது. ரைட் டு டைவர்ஸ், அதாவது விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை, அது மறுக்கப்பட்ட ஒரு சூழல்ல சுயமரியாதை இயக்கம் ரைட் டு டைவர்ஸ் என்று சொல்லக்கூடிய விவாகரத்து செய்வதற்கான உரிமையை பெற்று தந்தது. அதே போல அதைவிட மிக முக்கியமாக பெண்களுக்கு சொத்துரிமையை அளிக்க வேண்டும் என்ற கருத்தியலை பரவலாக்கியது சுயமரியாதை இயக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவையெல்லாம் ஒரு சித்தாந்த ரீதியாக, ஒரு தத்துவ ரீதியாக, ஒரு கருத்து பரவலாக இருந்த நிலையிலே இந்த சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்து அதிலே பயணித்தவர்கள் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சி தமிழ்நாட்டிலே ஆட்சிக்கு வந்து பெரியார் எத்தகைய சுயமரியாதை கருத்துக்களை எல்லாம் சொன்னார்களோ அதை அவருடைய வாழும் காலத்திலேயே சட்டமாக்கி நடைமுறைப்படுத்திய ஒரு சிறப்பு திமுகவுக்கென்றால் அதன் பின்னணியிலே இந்த சுயமரியாதை இயக்கம் இருக்கின்றது என்பது நாம் மறுக்க முடியாத ஒரு உரிமையாக இருக்கின்றது, ஒரு உண்மையாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் பாரபட்சங்கள் பல்வேறு வகையிலே வந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்றால் டிஜிட்டல் இன்இக்வாலிட்டி என்று சொல்கிறார்கள். இந்த டிஜிட்டல் இன்இக்வாலிட்டி என்றால் இன்று எல்லாமே இணைய வழியாக மாறிவிட்ட சூழலிலே இணைய வழியிலேயே எல்லாம் செய்யலாம் என்ற ஒரு நிலையில இன்றைக்கு இணைய வழியே வசதி இல்லாத ஒரு நிலை பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சுயமரியாதை இயக்கம் இந்த டிஜிட்டல் இன்இக்வாலிட்டியை களைவதற்கான ஒரு மிகப்பெரிய பணியும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல என்வாயன்மெண்டல் ஜஸ்டிஸ், சுற்றுச்சூழல் நீதி, சுற்றுச்சூழலை வளர்ச்சி என்ற பெயரில் எல்லா வகையிலையும் சீர்குலைக்கலாம் என்ற ஒரு நிலை அனைத்து மக்களுக்கும் சமூகத்துக்கும் கேடு விளைவிக்கக்கூடியது. சுயமரியாதை இயக்கம் நிச்சயமாக இந்த என்வாயன்மெண்டல் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் உரிமைகளுக்காக வேண்டியும் இன்னும் பல முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதே போல தொழிலாளர்களுடைய உரிமைகள் இன்றைக்கு மத்திய ஒன்றிய பாஜக அரசு 3 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்தபோது அதற்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை ஏற்க மாட்டோம் என்ற சட்டத்தை ஏற்றினார்கள். இருந்தாலும் கூட இந்த தொழிலாளர் உரிமைகளை எல்லாம் பேணி காப்பதும் நிச்சயமாக சுயமரியாதை இயக்கத்தினுடைய மிகப்பெரிய பங்களிப்பு என்று நான் கருதுகிறேன். எனவே பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1925 இந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார்கள். இன்று பலர் பேசலாம், திராவிடர் கழகத்தை பற்றி, பெரியாரை பற்றி எல்லாம் பலர் தாங்கள் பட்டதாரிகளாக இருக்கின்றோம், இந்த அளவுக்கு மேடையில் வந்து ஏறி பேசுகின்றோம் என்றால் அது பெரியாருனுடைய சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும் போட்ட பிச்சை என்பதை மறந்துவிட்டு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை எல்லாம் பார்க்கின்றோம். இந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த கோட்பாடுகளை எல்லாம் இன்னும் பரவலாக விரிவாக மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லக்கூடிய கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதை சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு உறுதிமொழியாக நாம் ஏற்றுக்கொண்டு நடைபோடுவோமாக பெரியாருடைய பாதையிலே என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.